நம்ம சனிக்கிழமை சிங்கம் இன்னைக்கு களத்துக்கு வர போறாரு, களத்துல வந்து பேச போறாரு, மக்களுக்காக பேச போறாரு, பரப்புரை செய்ய போறாரு, செம்மையா இருக்குண்டா, செம்ம கண்டென்ட் அள்ளி தர போறாரு அப்படின்னு காலையில இருந்து நம்ம வெறித்தனமா காத்துட்டு இருந்தா உப்பு சப்பு இல்லாத மாதிரி ஒரு எண்டிங் ஆயிடுச்சுங்க. நம்ம எதிர்பார்த்தது மொத்தமா சொதப்பிருச்சுங்க. என்னன்னா, விஜய் பேசிட்டு இருக்கும்போது நல்லா தான் கேட்குது, நல்லா தான் கேட்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ் பார்த்துருப்பீங்க, நல்லா தான் கேட்டுட்டு இருக்கு. என்ன எல்லாரும் ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க, மைக் ஒர்க் ஆகலப்பா அப்படின்னு மைக்கை மாத்துறாரு. மொத்தத்தில் எந்த மைக்கிலுமே கேட்கல, எந்த ஸ்பீக்கருமே சத்தம் கேட்கல. எல்லா சேனலையுமே பார்க்குறோம், எல்லாத்துலையுமே ஆடியோ பிரச்சனை. விஜய் என்ன பேசுறாருன்னு கேட்கலன்னா இவங்க கத்துறாங்க அந்த மாதிரி. இப்போ அவர் இவங்கெல்லாம் அவர் பேசும்போது அவங்க அமைதியாக இருந்தாங்கன்னா, அந்த கட்சிக்காரங்களாம் அமைதியாக இருந்தாங்கன்னா கேட்கும் என்ன பேசுறாரு அப்படிங்கிறது. சரி, இதான் சொல்ல வராருன்னு. குறைஞ்சபட்சம் மைக் ரெக்கார்டு இல்லாமல் இருந்தால் கூட அந்த கேமராவில் இருக்கக்கூடிய மைக்கில் இருக்கக்கூடிய ரெக்கார்டாவது கேட்கும். எந்த சேனல்லையுமே ரெக்கார்ட் ஆகலை. விஜய் திட்டமிட்டு எதுவும் பண்ணுறா பண்ணுறாரோ பண்ணிட்டாரோங்கிற மாதிரி நமக்கு சந்தேகம் வருதுங்க. ஏன்னா டேய், நான் பேசணும்னு எடுத்து கலாய்க்கிறீங்களா, வீடியோ போடுறீங்களா, இருங்கடா, நான் பேசுறது இங்கே இருக்கணும் கேட்காது, வெளில இருக்கக்கூடிய எவனெல்லாம் லைவ் பார்த்துருக்கீங்க எவனுக்கும் கேட்காது, அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிடுற மாதிரி அப்படின்ற மாதிரி விஜய் நினைச்சு பண்ணதாக நமக்கு தோன்றுகிறது. ஏன்னா அவர் செய்யக்கூடிய ஆளாக கேட்டா அவர் செய்கிறாரோ இல்லையோ, அனில் குஞ்சுகள் வயரை கடிச்சு வச்சிருக்குங்க, வாய்ப்பு இருக்கா இல்லையா? உறவுகளை வாங்க, இப்போதைக்கு கொஞ்சம் விரிவாக பேசலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. இன்றைக்கு தவெக தலைவர் மக்கள் சந்திப்பை நடத்திருக்காரு. மக்கள் சந்திப்பு எப்படி இருந்தது? காலையில் பத்து மணின்னு சொன்னாரு, பத்து டு பத்தே கால் அந்த பத்தரை வரைக்கும் நாங்கள் பேச போகிறோம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேச போகிறோம் அப்படின்ற மாதிரி நமக்கு செய்திகள் வந்தது தவெக தரப்புல இருந்து. ஆனால் மூணு மணிக்கு பேச ஆரம்பிக்கிறார், மூணு மணி மூணு பத்துக்கு தான் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ இவ்வளோ நேரம் சார் வந்து சொன்ன அதை விதி விதி விதிகளுக்கு மீறி தான் செயல்பட்டுருக்காப்புல. ஐயா மீது, கட்சிக்காரங்க மீது என்னென்ன வழக்குகள்லாம் விழ போகுதுங்கிறத பார்க்கலாம். இன்ட்ரோ போடுப்பா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்னைக்கு திருச்சியில் ஆரம்பிச்சு ஒரு நான்கு இடத்துல பேசுவதாக செய்தியில் வந்துருந்துச்சுங்க. விஜய் பேச போறாரு, மக்கள் சந்திப்பு நடத்த போறாரு அப்படின்னு. அவர் விஜய் பேசுறது என்னன்னு தெரியல. எப்பவுமே நம்ம வீடியோ போடுவோம், விஜய் இப்படி பேசியிருக்காரு, இது எப்படி சாத்தியம் எப்படி சொல்லி விஜய் பேசியதை வைத்து நம்ம விமர்சிப்போம். ஆனா இந்த முறை அப்படி விமர்சிக்க முடியாது. ஏன்னா கண்டென்ட் இல்லை. ஏன்னா அவர் என்ன பேசினாரே அவனுக்கு தெரியல. எனக்கு கேட்டது ஒன்னே ஒன்று தான் கேட்டது. ஆரம்பத்தில் வந்து திருச்சியில் பல திருப்புமுனைகள், திருச்சினா வந்து திருப்புமுனையில் உருவாகும்னு சொல்லுவாங்க, திருச்சினா திருப்புமுனை உருவாகும்னு சொல்லுவாங்களா? அது திருப்ப திருப்பதினா சொல்லுவாங்க, திருப்பதி வந்தால் திருப்புமுனை வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்ற மாதிரி தானே சொல்லுவாங்க. திருச்சி எப்போ சொன்னாங்க? ஓ, தீன்றதுனால சேர்த்துக்கிட்டாப்லையோ அப்படின்ற மாதிரி நினைச்சு நம்ம கடந்து போக வேண்டியதை. மற்றபடி அவர் என்ன பேசியிருக்காங்கிறது முழுமையாக நமக்கு தெரியல. ஏதோ உண்மையான வீடியோ எதுவும் வேற மாதிரி எதுவும் ஃபுட்டேஜ் வச்சிருந்த லைவ்ல தானே வரல, வேற எதுவும் ஃபுட்டேஜ் வேணா வச்சிருந்து அவர் பேசின ஆடியோ முழுக்க தர சரியான முறையில் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருந்து வந்துச்சுன்னா பார்ப்போங்க. சரி, கண்டென்ட்டுக்கு வருவோம். அப்போது விஜய் என்ன பேசியிருக்காரு முழுமையாக நமக்கு தெரியல. விஜய்க்கு அவர் பேசின கண்டென்ட் வச்சு தான் அவருக்கு வீடியோ போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவையில்லை. அவங்க கட்சிக்காரங்க செய்யறதை வச்சு வீடியோ போட்டாலே நம்ம ஒரு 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 மணி நேரத்துக்கு பேசலாம், அந்த அளவுக்கான கண்டென்ட் இருக்கும். இந்த சனிக்கிழமை நமக்கு ஒரு நாலு மாசத்துக்கு நல்ல சிறப்பான ஒரு விருந்து இருக்குங்க யூடியூபர்ஸுக்கெல்லாம் போட்டு வந்துவாங்க. ஏன்னா விஜய் சனிக்கிழமை ஆச்சுனாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாத மாதிரி எங்கெல்லாம் நீங்கள் யாரும் சனி சனிக்கிழமை கான்டாக்டே பண்ணக்கூடாது. சனிக்கிழமை ஆயிடுச்சுனாலே விஜய் நீங்கள் என்ன பேச போறாருன்னு நம்ம தயாராக இருக்க வேண்டியதா, போட்டு செய்ய வேண்டியதா. ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. சரி வருவோம், கண்டென்ட்டுக்கு வருவோம். விஜய் பேச தெரியல, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தென்படுது. ஆரம்பத்தில் திருப்பதி வந்தால் திருப்புணம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி, அதாவது திருச்சி வந்தால் திருப்புணம் ஏற்படும், திருப்பதி திருச்சின்னு மாற்றி போட்டு பேசினாரு. அடுத்து அதோட மைக்கை மாற்றிட்டாப்புல. அதுக்கப்புறம் கேட்கல. பேசிட்டு இருக்கும்போது திமுகவை சுட்டி காட்டுறங்கிற பேரில், அதாவது திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகளை வந்து சுட்டி காட்டுறங்கிற பேரில் வந்து அப்படியே பின்னாடி ஒரு ஏர்போர்ட் சீட் எடுக்கிறாரு. ஏர்போர்ட் சீட் எடுத்து அப்படியே இதை செய்தார்களா, ஜெயலலிதா சொல்லுவாங்கல்ல, அவங்க சொல்றது போல இதை செய்தார்களா, அதை செய்தார்களா, அதை செய்தார்களா அப்படின்னு அப்படியே ரைமிங்காக இப்போ அவர் வாட்சது மட்டும் நமக்கு புரிஞ்சு. அவர் கொஞ்சம் ஜூம் வச்சுருந்தாங்க. அவர் முகத்தில் அவர் பேச அப்படி கொடுக்கறதை வைத்து அவங்க இல்லை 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 அப்படி கத்துறதை வைத்து நம்ம புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அப்போ இது மற்றபடி ஒன்றும் புரியல, ஒரு இலவும் புரியல. நன்றி வணக்கம் அப்படின்னால அது புரிஞ்சுச்சு. ஏன்னா அவர் எப்பவுமே செய்யறது பழக்கப்பட்டுச்சு நமக்கு. மற்றபடி இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பே மிகவும் கேவலமானது. இனிமே தாவேக்காரன் ஏதாவது நிகழ்ச்சி விஜய் கூட்டு வரேன், அவரை வச்சு நாங்கள் நிகழ்ச்சி பண்ண போறோம்னு போயிட்டு காவல்துறை நின்றீங்கன்னா அனுமதியே கிடைக்காது உங்களுக்கு சொல்ல போனா. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படி. காவல்துறை என்ன விதிக்கு உட்பட்டு ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்தணும்னு கொடுக்குதோ, அனுமதி கொடுக்குதோ, எதையுமே கடைபிடிக்கல இவங்க. அதுல நேற்று பாருங்க, காவல்துறை தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருந்த ஒரு ஒரு விதிமுறையில ஒன்று, மரத்தில் ஏவக்கூடாது, போஸ்ட் மரத்தில் தாவக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, பொது சொத்துக்கள் சேதப்படுத்தக்கூடாது, எல்லாமே பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களை தற்கூரின்னா கோவம் வந்துடும். தற்கூரிங்க, தற்கூரி தாங்களா நீங்க? நான் கேட்குறேன், ஏர்போர்ட்ல விஜய் வராருன்னா பாதையே இல்லையா? பாதை இருக்கா இல்லையா? இருக்கு. ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து அங்கே ஒரு ஒரு தடுப்பு வச்சிருக்காங்க. அப்படியே உடச்சிக்கிட்டு தாவுறாங்க. அதை உடச்சி போட்டுட்டு அப்படியே தாவி போறாங்க, ஏதோ கலவரம் பண்ற மாதிரி. இவங்கெல்லாம் படிச்சவங்க தானே, அறிவு உள்ளவங்க தானே, சோறு தான் தின்றாங்க. அப்படிலாம் இதெல்லாம் தெரிஞ்சு இது உடைக்கக்கூடாதுங்கிறது சாதாரண ஒரு சாமானியனுக்கு தெரியும். ஒரு பேரிகார்டு போட்டிருக்காங்கன்னா அது உடைக்கக்கூடாது அப்படிங்கிறது அறிவுள்ள மனுஷனுக்கு தெரியும். ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து மொத்தமாக உடச்சி தாவி ஊசி போறாங்கன்னா இவங்க இவங்க அறிவாளிகளா தற்கூரிகளா? நீங்க சொல்லுங்க மக்களே. தற்கூரிகள் தான் இவங்க, தற்கூரிகள் தான். இப்படி செஞ்சா இவங்க எப்படி சொல்லுவாங்க? அப்புறம் போஸ்ட் மரத்தில் கரண்ட் போகுங்க. ஏங்க அன்னைக்கு விஜய் எந்த பக்கத்தில் எந்த பகுதியில் போனாரோ அந்த ஏரியா முழுக்க இன்னைக்கு மின்தடை. திருச்சியில் இருக்கிற பசங்களை அடிக்கிறேன், ஏய் கரண்ட் இல்லப்பா இருப்பாங்க, ஃபோன் சுவிச் ஆஃப் போகிறாங்க, சுவிச் ஆஃப் போதா ஏன் சார்ஜ் போட தானே. விஜய் வந்திருக்காரு, இந்த ரோட்டில் தான் போறாப்புல. அதான் அந்த கிறுக்கனுங்க எங்கடா மரத்துல இடத்துல ஏறி போஸ்ட் மரத்துல தாவரங்கிற பேர் சாக்கடை செத்து போயிட்டாங்கன்னா அதுக்காக தான் கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கப்பா மின்சாரத்துறையில இருந்து அப்படிங்கிறாயா. அப்போ விஜய் போற பாதை முழுக்க மின்தடை, போஸ்ட் மரத்துல வேணா ஏறுவானாங்க. சொல்லுங்க, நீ சொல்லுங்க. விஜய் யாரு ஒரு ஒரு கட்சியோட தலைவர்னே வச்சுக்குவோம், அவர் ரொம்ப பிடிச்சமான வச்சுக்குவோம். போஸ்ட் மரத்தில் ஏறினா மின்சார வயரை கை வச்சுன்னா தூக்கி எரிஞ்சிருமாடா, செத்துட்டு போயிட்டாங்க அவங்க. படிச்சவன் அறிவார்ந்தவனுக்கு மூளை மண்டையில மூளை இருக்கிற தெரியும். தற்கூரிக்கு தெரியுமா? தெரியாதனால ஏறுறான். இவங்க சூப்பர் மேன் நினைப்பு, ஸ்பைடர் மேன் நினைப்புங்க. ஓட்டுல இருந்து குதிச்சு குதிச்சு தாவி போறாங்க. இந்த அண்ணன் குதிச்சு ஓட்டில் ஏறி தாவுறாங்க. ஏண்டா ஓ வீடாது? யாரோ ஒருத்தர் இந்த காலத்துலயும் ஓட்டு வீடு வச்சு கஷ்டப்பட்டு வாழ்ந்துருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அந்த வீட்டு ஓட்டில் தாவி குச்சி ஓடுறான். ஓங்கி மிதிச்சா பொத்துட்டு உள்ள போயிடும். செய்யறாங்க. கிட்டத்தட்ட செருப்பு ரோட்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், செருப்பு இருக்குல்ல, செருப்பு ஒரு ஆயிரம் செருப்பு இருக்கும். அதாவது ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்த அந்த சமயத்துல விஜய் கடந்து போயிட்டார் அந்த பாதையில. அந்த பாதையில ஒரு ஆயிரம் செருப்பு கிடக்கும் குறைஞ்சபட்சம். செருப்பை கட்டி விட்டு போறாங்க. ஏன்டா அது? ஏன்டா திருப்பதிக்கு எதுவும் போறீங்களா, இல்ல வேற எதுவும் கோயிலுக்கு போறீங்களா செருப்பு கழட்டி விட்டு போறதுக்கு? காலையில பத்து மணிக்கு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. பத்து மணிக்கு வராப்புல இங்கிருந்து மாலை மூன்று மணி வரைக்கும் நான் வந்துட்டே இருக்காங்க. சரி நம்மளும் சரி போறேன், எந்திரிச்சு ஒரு வேலையை முடிக்கிறேன், வர்றேன், பல்லு விளக்குறோம், அடுத்த வேலையை முடிக்கிறோம், அடுத்த பிறகு சாப்பிட்றோம், வேலையை முடிக்கிறோம், அடுத்த கடைக்கு போய் பால் போயிட்டு வந்துடுறோம், ஏதோ ஒன்று எல்லா வேலையும் போயிட்டு வந்து சரி விஜய் பேச ஆரம்பிச்சாரா பேச ஆரம்பிச்சாரா பாஞ்சு நிமிஷம் தான் பேசுகிறோம்ல. சரி ஏதோ பேச ஆரம்பிச்சாரா பேச ஆரம்பிச்சாருன்னு பார்க்குறேன். நானும் அன்னைக்கு பேசவே இல்லை, வந்துட்டே இருக்காப்புல. பையா தோ கிலோமீட்டர் பையா அப்படின்னு தீர அதிகாரம் மட்டும் படத்தை அது மாதிரி போயிட போறாங்க, போய்கிட்டே இருக்காங்க. விஜய் அதை விரும்புகிறார். இந்த சட்ட ஒழுங்கு சிக்கல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி தற்கொலை கூட்டம் தான் பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறாரு. விஜய் வாயை திறந்து என்றைக்காவது இது மாதிரி பொது சொத்துக்களை பொது சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி அடாவடித்தனமாக செயல்படக்கூடாது, நெருக்கடிகள் கொடுக்கக்கூடாது, காவல்துறைக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு என்னைக்காவது பேசியிருக்காரா? இப்ப திடீர்னு ஒருத்தவங்க நெஞ்சு வலினா எங்கிட்டு தூக்கிட்டு போவாங்க? விஜய் வந்துட்டு இருக்காரு, எங்கிட்டு தூக்கி போட முடியும்? எங்கிட்டு தூக்கிட்டு போக முடியும்? அந்த கூட்டத்தில் நின்னாலும் நெஞ்சு வலி வந்துடும். பல பெண்கள் மயங்கி மயங்கி விழுகுறாங்க. ஒரு பொம்பளை ஒரு பார்த்தோம்னா ஆ தளபதி பார்த்துட்டேன் கதறுது. அதாவது அப்துல் கலாம் வந்து நம்ம இளைஞர்களை பார்த்து தான் வருங்கால தலைமுறை வந்து நல்லா இருக்கணும், கனவு காணுங்கள், இந்த தலைமுறை நம்பி தான் நான் போகிறேன், அதாவது இந்த தலைமுறை நம்பி தான் இந்த வருங்கால இந்தியாவே இருக்கிறது என்று சொன்னார். இந்த மாதிரி ஒரு தற்கொலை கூட்டத்தை பார்த்தாருன்னு வச்சுங்களேன் அப்துல் கலாம் என்ன செஞ்சிருப்பாரு? இன்னைக்கு நேரம் நேரம் உயிரோடு வந்திருந்தாருன்னா பூச்சி மருந்தை வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிருப்பாப்புல. இவங்களுக்கு மத்தியில் நம்ம வாழ்றதுக்கு இவங்க நம்பிலாம் நம்ம சொன்னோம்னா அந்த வார்த்தை, அதுக்கு நம்ம செத்தே போயிடலாண்டான்னு. ஏடா இப்படியாடா இருப்பீங்க? எல்லாருமே குறைஞ்சபட்சம் இருபதுல இருந்து அந்த பதினெட்டுல இருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கும். அதிகமாக இங்கே நின்ற எல்லாருமே தொண்ணூறு விழுக்காடு அப்படி தான் இருப்பாங்க. இந்த வயசுக்குள்ள இருக்கக்கூடிய தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் குடும்பம்னு ஒன்று இருக்குடா. விஜய் யார்? ஒரு நடிகர், ஒரு தலைவராகவே இருக்கட்டுமே, அதுக்கு நீ இப்படியாடா நான் இப்படி நாய் பிடுங்குற மாதிரி பிடுங்குவீங்க? கடிச்சிருவாங்க இவளை, விட்டா பிச்சிருவாங்க இவளை. விஜய் நான் கைடா நான் கடிக்கிறேன் பாரு, இந்த விஜய் நான் முடி நான் இழுக்கிறேன் பாரு அப்படின்னு இழுத்துறாங்க போல. ஏன்னா அந்த மாதிரி செய்யறாங்க இவங்க. அவர் என்னவா பாக்குறான்னு தெரியல. விஜய் கொள்கை கோட்பாடுங்கிறத தாண்டி தான் தொண்டர்கள்ட்ட இருந்து விஜயை முதல்ல பாதுகாக்கணும் காவல்துறை, அதுதான் விஜய்க்கு பாதுகாப்பு. விஜய் சார், நீங்க வந்து திமுக வந்து நாட்டை பாதுகாக்கலாம், முதல்ல உங்க உங்க கட்சிக்காரன்ட்ட ஒரு ரசிகன்ட்ட இருந்து உனைய காப்பாத்திக்கப்பா நீ. ஏன்னா அவர் பேசும்போதே இதை போட்டாப்புல, அந்த ஒரு தடுப்புகளை போட்டாப்புல, வண்டியில் டக்குன்னு தூக்கிட்டாங்க. அது பிரச்சனை இல்லை. தடுப்புல போட்டு ஒரு ஆள் நிற்க முடியல, அவரால் பயம். ஏன் இந்த அணில் குஞ்சுகள் எங்கிட்ட தாவி கடிச்சு போறாங்க, தாவி அப்படியே அண்ணான்னு கட்டி பிடிச்சாங்கன்னா அப்படியே விழுக வேண்டியதான் மேல இருந்து பெரிய வண்டி வேற இருக்கு, அதனால இவங்க நம்ப முடியாது அப்படின்னு மூணு பாடி கட்டுகளை பாடி கட்டுகளா ஏற்கனவே மேலே அப்படின்னு மூணு பேர்த்த கூப்பிட்டு மேலே நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறம் தான் விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. ஐயோ இவங்களை நம்பி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த மாதிரி இன்னொன்று தெரியுமா பெரிய காமெடி, விஜய் வந்து வண்டியில ஏறி வந்துட்டு இருக்காரு அந்த பிரச்சார வாகனத்துல. அப்ப வந்து பத்திரிகையாளர் வந்து மைக்கு நீட்டுறாப்புல, ஆஹா நமக்கு பெரிய ஆபத்து வந்துருச்சுடா அப்படின்னு அவங்க சவால அப்படின்னு இதான் முக்கிய அந்த ஜன்னலை சாத்துறாப்புல. ஏன் பத்திரிகையாளர் சந்தித்து நான் இதுக்காக போகிறேங்க, இந்த மாதிரி வராங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சரி, அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா ராஜராஜ சோழன் எந்த காலத்துல எந்த வருஷத்துல பிறந்தாரு, அதை எதை வச்சு சொல்றீங்க, எந்த கல்வெட்டு வச்சு சொல்றீங்கன்னு கேட்க போறாங்க. சமகால அரசியல் குறித்து பேச போறீங்க, இல்ல நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்ல போறீங்க? மைக்கை பார்த்தாலே விஜய் பதறிறாப்புல. எதுக்கு இந்த இவரெல்லாம் தலைவர், எங்க பேசலாம் தலைவரானா? யோ பே நீ என்ன பண்ணுவ, எதுக்கு வந்திருக்க, நீ ஒரு அரசியல் தலைவன். அரசியல் தலைவர் என்பது ஒரு கருத்து தெரிவித்து தானே அரசியல். நீ என்ன வந்துட்டேன்னு சொல்ல கூட உனக்கு பயம்னா நீ என்ன அரசியல் தலைவர்? கேள்வி வருமா வராதா? இந்த மாதிரி பல கோமாளித்தனம் நடந்திருக்கு. விஜய் வந்து திமுகவுடைய திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த விஷயங்களெல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா நிறைவேற்றிட்டீங்களா தான் கேட்டிருக்காரு தெரிகிறது. திமுக விமர்சிக்கட்டும், அதை நம்ம வரவேற்கிறோம். திமுகவை விஜய் விமர்சிக்க வேண்டும், அதே போல அதிமுகவையும் விமர்சிக்க வேண்டும். பாஜகவை மட்டும் இல்ல காங்கிரஸையும் விமர்சிக்க வேண்டும். தமிழ் மக்களுக்காக விஜய் அரசு செய்ய வேண்டும், அதை நம்ம வரவேற்கிறோம். முதல்ல உங்க கட்சிக்காரங்களை நெறிப்படுத்துங்க விஜய். இப்படி கிறுக்குத்தனமா பண்ணக்கூடாதா தம்பிகளா, பேர் பசங்களா? தாவுறதோ ஏவுறதோ ஏறுறதோ இப்படி அறமட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உருப்பணுமாடா? பெண் பிள்ளைகள்ங்க வீட்டில் எப்படி அனுப்புறாங்கன்னு தெரியல. பொம்பளை பிள்ளைலாம் வந்து நின்றுக்கிட்டு அவ்வளோ கூட்ட நெரிசல், பசங்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் வீக்கான படையாக இருந்தால் செத்து போயிடுவான், அந்த மாதிரி இருக்காங்க. போட்டு அமுக்குறான், தள்ளுறான், அப்படி அலை மாதிரி எப்படி தள்ளுறாங்க. என்னடா பொம்பளை பிள்ளைல என்னடா அது, நீங்களே போய் நிற்கிறீங்க தளபதி தளபதி. நான் கேட்குறேன், நீங்களா படிக்கிறீங்களா இல்லையா? குறைஞ்சபட்சம் நடிகர் அவர் இன்னைக்கு தலைவர்னே வச்சுக்கோ, உங்க தலைவர்னே வச்சுக்கோ, தலைவர்னே வச்சுக்கோடா, குறைஞ்சபட்சம் உன்னுடைய பாதுகாப்பை உறுதி செஞ்சு தானே போகணும். நீ ஒரு பொம்பளை பிள்ளை அவ்வளோ பெரிய அவ்வளோ பசங்க கொடுத்து போய் நின்றுச்சுன்னா என்னடா ஆகும்? எல்லாரும் நல்லா நல்லவனா இருப்பானா? ஒரு திடீர்னு செயின் எடுத்துட்டானா என்ன செய்வ? எங்கிட்ட கண்டுபிடிப்ப? எவன்னு எப்படி கண்டுபிடிப்ப? அத்தனை விழுன்னு ஓடிட்டான் என்ன செய்வ? என்ன மாதிரி ஒன்றும் புரியல. பாருங்கள், இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு இந்த கூட்டத்தை என்னைக்கு திருப்பி நம்ம ஒரு மாற்று அரசியல் உருவாக்கி, ம் ஒருத்தன் வந்து வெறும் சட்டையில் சட்டை போடாம குண்டூசி எடுத்து காசு குத்துறான் உடம்புல. ஏன்டா உடம்புல குத்து தெரியல, சும்மா குத்துறான். எல்லாரும் என்னை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். இந்த கூட்டத்தை தற்கூரி என்று சொல்லாமல் என்ன முற்போக்குவாதி என்று சொல்ல முடியும்? எப்படி நான் என்ன சொல்றது?
ஒன்றும் புரியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெருத்த கூட்டம் நடிகர் பின்னாடி சென்று கொண்டிருக்கிறதே நினைக்கும் போது இதை நெறிப்படுத்துற துளி கூட விஜய்க்கு கிடையவே கிடையாது. ஒரு நாள் கூட பேச மாட்டாப்புல, பேசவே மாட்டாப்புல. ஏன்னா இவங்க அப்படி செய்யறாங்களே, என்னைக்காவது துண்டை தூக்கி எறிகிறானே. கட்சி துண்டு அப்படின்னா கட்சியுடைய ஒரு அடையாளம்ங்கிறதுக்கு ஒரு மதி மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. அது தூக்கி வீசுதல் என்பதே அறமற்றது. இதை கூட விஜய் சொல்ல மாட்டாரு. வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். துண்டை வாங்கிட்டானா நீ விஜய் வராப்புல ஒரு பத்து துண்டு கொடுங்கண்ணா அப்படின்னு கொண்டு போயிடுறான். போயிட்டு விஜய் வந்து நிற்கிறாரா, இப்போ வெளியே நம்பர் சுருடி அந்த வாங்க ஆ அப்படிங்கிறான். ஏ நீ ரீல்ஸ் தர்றா அந்த தூக்கி போட்டா அவன் பிடிக்கிறது, அவர் பிடிக்கிறது பத்தியா விஜய் நான் என்னுடைய துண்டு தான் பிடிச்சாரு, அவர் கழுத்துல போட்டது என்னோட துண்டு. ஏய் ஏன் துண்டை பாரா, அவர் அவர் தலையில உரசிக்கிட்டு போய் கீழே விழுந்துச்சுரா, ஏன் துண்டு பாரா, அவரோட செருப்பு காலில் போட்டு போட்டு கிடக்கு போறா கீழே அப்படின்னு இது ஒரு சந்தோஷம்னு ரீல்ஸ் எடுத்து போட்டுறாங்க. இந்த தற்கூரி கூட்டத்தை வைத்துக் கொண்டு நம்ம என்னைக்கு மாற்றத்தை கொண்டு வருவது? உறவுகளே, மக்களே, அறிவார்ந்த சமூகமே, உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.